வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தனா வெற்றி கோப்பையை நம்ம ரகுராம் கையால் வந்து வாங்குறாங்க. சந்தோஷத்தில் வந்து குடும்பமே மிதக்குது. ஆனால் கதிரை காணலை அப்படின்னு வந்து நம்ம தனா மட்டும் கவலையோடு இருக்காங்க. கதிர் வாராங்க, நான் வெற்றி பெற்றுட்டேன், நீ வந்து ஏன் பார்க்க வரல அப்படின்னு எல்லாம் கேட்க நேரம், நீ வந்து எனக்காக ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாத தனா, நான் வந்து உன்னை ராணி மாதிரி வச்சு பாதுகாக்கணும்னா நான் இங்கே இருந்தால் நடக்காது, நான் துபாய்க்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலான்னு இருக்கேன், உன்னை அங்கே வந்து வேலையை பார்த்து உனக்கு நான் ரூபாய் அனுப்பி விட்டு உன்னை ராணி கணக்காக வந்து பார்ப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன் திடீர்னு வந்து இந்த கதிர் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான், என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்களா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தனா வந்து அப்படியே வந்து சோகமாட்டு நிற்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, நீ என் கூட இருக்கணும்டா, என்ன இவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கதிரை வந்து அடித்து வெளுத்து புரிய வைக்கிறாங்க. எனக்கு நீ தான் முக்கியம், எனக்கு பேட்மிண்டன், எங்கள் அப்பா எல்லாத்தையும் விட என் வாழ்க்கையில் நீ தான் முக்கியம் அப்படின்னு வந்து நம்ம கதிரோட முக்கியத்துவத்தை கதிருக்கே உணர்த்துறாங்க நம்ம தனா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பேட்மிண்டனில் ஒரு மாநிலத்திலே ஃபஸ்ட்டாக இருக்க சாய்னா வந்து இறக்குறாங்க. நம்ம புவனேஸ்வரி எப்படியோ வந்து தனா தோற்றுருவாங்க அப்படின்னு வந்து நினச்சிட்டாங்க. எப்படியோ எங்கள் அப்பா வாரத்தை காப்பாற்றணும், இப்போ கடவுளாக நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, இதை பயன்படுத்தணும், நம்ம வெற்றிவாக சூடணும் அப்படின்னு வந்து அப்போ தான் உங்கள் அப்பா வந்து உன்னை ஏற்றுக்கிடுவாங்க தனா அப்படின்னு வந்து நீ வந்து உங்கள் அப்பாயை பெருமைப்படுத்தினாதான் உனக்கு வந்து மகிழ்ச்சி உங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து நம்ம தனாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. தனா வந்து வெளுத்தெடுக்க போகிற தயாராக இருக்காங்க. நம்ம சிவாயம் வந்து மணியம் கமெண்ட்ரியில் வந்து பின்னி அடிக்கிறாங்க நம்ம தனாவை பற்றி. அதோட பார்த்தோன்னா நம்ம தனா வந்து ஒரு புயல் கணங்கா வேகத்தில் சாய்னாக்கி ஒரு நெத்தி அடி கணங்கா கன்னத்திலே வந்து பலார்னி அந்த பாலை போட்டு உடைக்கிறாங்க. வெற்றியை வந்து தட்டி பறிக்கிறாங்க. நம்ம சாய்னா வந்து ஜெயிச்ச உடனே, சாய்னா விட்ட வந்து நம்ம தனா வந்து ஜெயிச்ச உடனேயே நம்ம புவனேஸ்வரி வந்து அங்கேருந்து நழுவிடலாம், நம்ம திட்டம் போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு, நம்ம ரகுராம அந்த பதவியிலேருந்து தூக்கிக்கிட்டு நம்ம பதவியில் ஏறணும் அப்படின்னு வந்து நினச்சோம். ஆனால் அவள் பொண்ணு வந்து ஜெயிச்சிட்டா, இனி அந்த பதவி ரகுராமுக்கு அப்படியே தான் இருக்கும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இங்கேருந்து போகிறது தான் வந்து நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நழுவுறாங்க. என்ன புவனேஸ்வரி, என் பொண்ணோட வெற்றியை வந்து நீ பார்க்காண்டா, நில்லு, அவள் பரிசு வாங்குறதையும் பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம ரகுராம். ஆனால் நம்ம தனாவுக்கு ரொம்ப கவலை, கதிர் வந்து எங்கே போனா, எல்லா கஷ்டத்துலேயும் கூட இருந்தான், ஆனால் இப்போ எனக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, இந்த கொண்டாட்டத்தில் என் கதிர் இல்லை அப்படின்னு வந்து நம்ம தனாவோட முகமே சோர்வாகி இருக்குது. அதோட வந்து நம்ம ரகுராம் கையாலே வந்து பரிசு கோப்பையை நம்ம தனா வந்து வாங்குறாங்க. நம்ம ரகுராம் வந்து புகழ்ந்து தனாவை பேசுகிறாங்க. தனா வந்து இப்படியே வந்து விளையாடுனா இந்தியாவிலே நம்பர் 1 பிளேயராக வந்து வருவா, அவளுக்கு என்ன கோச்சிங் வந்து தேவையோ அதெல்லாம் கொடுக்கற தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து வந்து நம்ம என் பொண்ணு என் பொண்ணுன்னு வந்து பேசுகிறாங்க. நம்ம தனா வந்து பெருமையாக வந்து அப்பாவுக்கு மனசில் நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம கதிர் வராங்க. எங்கடா போனேன், நான் இவ்வளோ நேரம் ப்ரைஸ் எல்லாம் வாங்கினேன், அதெல்லாம் நீ பார்க்கறதுக்கு இல்லையே கதிர், எனக்கு ரொம்ப கவலை. நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன நினச்சி ஃபீல் பண்ணாத, ஒன்று நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணணும். உனக்கு நான் அப்படி என்ன நல்லதை தந்துட்டேன், நீ ராணி கணங்க உங்கள் வீட்டில் இருந்தால் உனக்கு கஷ்டையும் கத்தையும் கவலையும் தானே நான் தந்தேன், என்னை மன்னிச்சிரு தானே, ஆனாலும் இனிமேல் உன்னை நான் கஷ்டப்படுத்த போகிறதில்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு வந்து நம்ம தனா வந்து கேட்குறாங்க. ஆமாம், இனி வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன், உன்னை ராணி கணங்க உன்னை வந்து இப்போ காத்துக்கிடுவேன், இனி பண கஷ்டம் எல்லாம் இருக்காது. நான் 2 வருஷத்துக்கு கண்ணை மூடிட்டு போயிருந்தேன்னா அந்த நேரத்தில் நான் துபாயிலேருந்து வேலை பார்த்து உனக்கு வந்து பைசா எல்லாம் அனுப்பி விடுவேன், நீ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழணும். நம்ம 2 வருஷம் கஷ்டப்பட்டால் நல்லா வாழலாம், நம்மளுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நான் அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் வாரேன்னு சொல்லிட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா நம்ம தனா வந்து ஆடி போகிறாங்க. இதுக்காடா நான் வந்து உன் கூட சேர்ந்து இருந்தேன், உன் கூட சேர்ந்து வாழணும் எனக்கு ஆசை, நீ வந்து என்னையே விட்டுட்டு போகிறேன்னு நிற்கிறிய, இது நல்லா இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுது அப்படியே வந்து சிவந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு தானா, நான் வந்து ஓனலந்துக்கு தான் உன்னை விட்டு பிரியலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன், நீ உன் அப்பா வீட்டிலேயே போய் இரு, அங்கே உங்கள் அப்பா கூட நீ சந்தோஷமா இரு, கண்டிப்பாக 2 வருஷத்தில் நான் வந்துடுவேன், வந்த பிறகு நல்லா வந்து நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழலாம், நம்மளுக்கு பண கஷ்டம்லாம் இருக்காது, சொசைட்டியில் நம்மளுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம தனாவை பார்த்து வந்து சொல்கிறாங்க. எனக்கு பணம் புகழ் எல்லாமே வந்து தேவையில்லடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு கதிர் கன்னத்தில் 5-6 அடி அடிக்கிறாங்க. எனக்கு நீ தான் தேவை, இதை ஏன் நீ உணர்ந்துக்கிட மாட்டேங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம ரகுராம் வந்து என் பொண்ணு ஜெயிச்சிட்டா, இனி அவள் வந்து என் பெருமை, எனக்கு வந்து பெருமை சேர்த்துருக்கா, அப்போனா கண்டிப்பாக அவளுக்கு நான் விருந்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம தனா கிட்ட வந்து, தனா உனக்கு நான் வந்து விருந்து வைக்கலான்னு இருக்கேன், நான் வந்து பேட்மிண்டன் அகாடமி தலைவராக தான் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து நீ வந்து விருந்து சாப்பிடணும் ஆசைப்படுறேன், நான் வந்து உன் வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்டேன்ல, அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து உன்னை கூப்பிடுறேன் விருந்துக்கு, தயாராக இருக்குது, நீ வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிப்பா நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ என் பொண்ணு நீ மறுபடியும் நீ நிரூபிச்சிட்ட, நீ வந்து நல்லா இருப்பாதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு கதிரையும் ஒரு முறைப்பு முறைச்சிட்டு நம்ம ரகுராம் போகிறாங்க. அப்பா தான் வந்து நம்ம கதிருக்கு மைண்டில் வந்து இப்படி புகுந்து விளையாடிட்டாங்களா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இல்லாட்டா கதிர் வந்து இந்த எண்ணமே அவனுக்கு வந்ததில்லை, இப்போ வெளிநாட்டுக்கு போனோன்னே எதுக்காக இப்படி வந்து நினைக்கிறான், ஒருவேளை அப்பா ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து நினைக்கிறாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அப்பாவுக்கு வீட்டுக்கு நான் விருந்துக்கு போகிறதே இல்லை அப்படின்னு வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்கங்க தனா.